الحمد لله والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, தந்தைமார்களே, தம்பிகளே, தங்கைகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்கிறான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களோட அழைப்புக்கு நான் பதில் தருவேன் என்று சொல்கிறான். என்னுடைய வீட்டில் இன்று ஒரு விசித்திரமான விடயம் நடைபெற்றது. அதை உங்களுக்கு சொல்வதற்கு வேண்டித்தான் இந்த இடத்தில் வந்திருக்கிறேன். அதாவது நாங்கள் ஐயாமல் பேருடைய நோன்பை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து பிடித்து வருவது வழக்கம். எனவே நான் இந்த முறை நோன்பை பிடித்து ஆறு நோன்பு பிடித்து அதுக்கு பிறகு நேற்று நான் ஐயாமல் பேருடைய பதிமூணாவது நோன்பை பிடித்தேன். இன்று பதினாலாவது நோன்பை பிடித்திருக்கிறேன். நேற்றிரவு எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. என்னுடைய மகன் துபாயில் இருப்பவர், அவர் என்ன சொன்னார் சொன்னால், ஒரு கா ஜெர்மன் நாட்டு கார் ஒன்று வாங்கியிருக்கிறார். அந்த கார் என்ன செஞ்சுன்னா, திடீர்னாப்புல கடகடக்க துவங்கிட்டு அங்கே கொண்டு பார்க்குற இடத்துல அதனுடைய இன்ஜினை தாங்கியிருந்த அந்த தகடு கொஞ்சம் விட்டுட்டு, அதனால தான் அந்த பிரச்சனை என்று சொல்லி வந்தது. அது ஜெர்மன் நாட்டுக்குரிய பார்ட்ஸ் எடுக்கிறது கஷ்டம்தானே, என்னோட எப்படி செய்வார், என்ன மாதிரி செய்வார் என்று சொன்ன யோசனை. இருந்தாலும் நாங்கள் அன்று தஹஜ்ஜுதில், நேற்று தஹஜ்ஜுதில் நான் துவா செய்தேன். என்னுடைய மனைவி செஞ்சாங்க, அவருடைய மனைவி அவருடைய மனைவி செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. நான் என்ன செய்தேன் அப்படின்னா, காலையில் இன்று காலையில் இந்த பதிமூணாம் தேதி இன்று காலையில் நான் எழும்பி இந்த எனது ம மண்டபத்துக்கு முன்னுக்கு வீட்டுக்கு முன்னால் இருக்கின்ற அந்த படியிலே நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வேன் அப்படின்னா, இந்த அவுராது பாருங்கள், இந்த அவுராது இருக்கிறது கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஓதிவாரேன். இந்த அவுராதில் எல்லா விஷயங்களும் நம்மளோட நாள் உலகத்துக்கு மருந்துமைக்கு தேவைப்பட்ட அனைத்தும் இதுக்கு முடிவு இருக்கிறது. ஏன்னா ஓதுவது வழக்கம். அதை ஓதி அதுக்கு பின் நான் என்ன சொன்னால், சில திக்ருகள் இருக்கின்றன, அந்த திக்ருகளையும் செய்தேன். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானல்லாஹி வபி ஹம்திஹி, அதை நூறு தரம் செய்தேன். சுபஹானல்லாஹி அஸீம் வபி ஹம்திஹி, அதே நூறு தரம் செய்திருக்கிறேன். அஸ்தாஃபுல்லாஹ் வ அத்தூபு இலை, அல்லாஹ் அஸ்தாஃபுல்லாஹ் அஸீம் வ அத்தூபு இலை, அதே நூறு தரம் செய்திருக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் நூறு தரம் செய்திருக்கிறேன். நபி மீது ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அன் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம் என்று நூறு தரம் செய்திருக்கிறேன். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் நூறு தரம் சொல்லியிருக்கிறேன். அதே போல் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துவாவை இது யார் செய்ததுன்னு சொன்னால் யூனுஸ் நபி செய்த துவா. அதாவது யூனுஸ் நபிக்கு என்ன அவர் என்ன சொன்னார் சொன்னால், ஃபனாதா ஃபில் துலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அவர் மூணு இரவுகளிலே இருந்து துவா கேட்டார் அப்படின்னு சொன்னால், யா அல்லாஹ் நம் நான் மூணு இரவுண்டா என்ன இரவுன்னு சொன்னால், இரவு ஒரு இரவு, துல்மத்தில் பஹர் கடல் ஒரு இரவு, அதுபோல் துல்மத்தில் ஹூத் மீண்ட வார ஒரு இரவு. அந்த இருட்டுக்குள்ளே இருந்தவன் தான் துவா செய்கிறார். எப்படி செய்கிறான்னு சொன்னால், அல்லா இலாஹ இல்லா அந்த வணக்கப்படுவதற்கு தகுதியானவன் யாரெல்லாம் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு சுபஹானக, நீ தூய்மையானவன் என்று சொல்லுகிறார். நீ தூய்மையானவன். அதே போல இன்னி குந்துமே அல்லாஹ், நானும் அநியாயம் செய்து விட்டேன் என்று தன்னுடைய அநியாயத்தை ஒப்புக்கொண்டு அவரிடத்தில் கேட்கிறான். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், ஃபஸ்ட் ஜபுனாலஹு, அவருக்கு நாங்கள் விடையளித்து வனஜீனாஹு மினல் கம், அவருடைய துன்பத்திலிருந்து அவரை காப்பாற்றினோம் என்று சொல்கிறான். வகதாலிக நுஞ்சில் மோமினேன், அவ்வாறு நாங்கள் மோமினையும் காப்பாற்றினோம் சொல்லுகிறான். எனவே நானும் என்ன செய்தேன்னு சொன்னால், காலையில் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்றதை நூறு தரம் செய்தேன். செய்து முடிந்ததுக்கு பிறகு ஒரு பூச்சி, பூச்சி என்று சொல்லணும், அது வண்ணாத்தி பூச்சியும் அல்ல. அந்த பூச்சி எப்படி சொன்னால், நான் செய்து முடிந்து அந்த சிவல் அப்பு அப்படி நடந்து நடந்து போய் ஒரு வடத்தை குந்திட்டு அது குந்திக்கிருக்கு. அங்கே பார்க்குறேன், அந்த இதுக்கு ரெண்டு இறக்கை இருக்கிறது. இறக்கைக்கு மேலே ஏழு வெள்ளை டொட்டுகள் இருக்கிறது. அதே போல் நடுவில் வயிறு இருக்கிறது, வயிற்றில் எப்படி அறுப்பு இருக்கிறது, வண்ணாத்தி பூச்சி அறுப்பு இருக்கிறது, அதில் ஒரு ஆறு அறுப்பு இருக்கிறது. தலைக்கு மேலே ஆறு கம்பிகள், ஆறு கம்பிகள் என்று அப்படித்தான் கம்பிகள் இருக்கிறது. இது சும்மா இருந்து கொண்டே இருக்கிறது. நான் என்ன செய்தேன், இதை எதுக்கு நம்ம வீடியோ எடுப்போம் உண்டு நான் கிட்ட போய் நின்று அதை கிட்ட போய் நின்று வச்சு வீடியோ பெருசாக்கி வீடியோ எடுக்கேன். அது சும்மா இல்லை. ஒருவேளை நான் யோசிச்சேன், சரி அந்த ஜின்னுகளும் வரலாம் தானே என்று சொல்லி நான் யோசித்தேன். அப்போ அதுக்கு பிறகு எடுத்து விட்டுட்டேன். வந்து நான் அதுக்கு துவா செய்து தஸ்மீர் செஞ்சு இன்னும் செஞ்சு கொண்டிருக்கிறேன். என்னுடைய சௌச்சத்தை அவங்க பை பண்ணிக்கிறாங்கடா, அவங்க இஸ்திவார் செய்கிறாங்க, ஆயிரம் தரம் இஸ்திவார் செஞ்சு சுஜூயிலேருந்து மகனுக்காண்டி துவா செய்கிறா, அவருடைய மனைவி அங்கெல்லாம் துவா செய்கிறா. இப்படி நான் இருக்கிற டைமில் ஒரு நான் இடையில எடுத்து கேட்டேன், எப்படி என்ன நடக்குன்னு கேட்டேன். வேறு நினைச்சுக்கானா நெட்டில் அடித்து பார்த்திருக்கிறார், இதுக்குரிய பார்ட்ஸ் எங்கே இருக்குமென்று பார்த்திருக்கிறார். பார்த்த உடனே அவர் இருக்க அந்த துபாயில் தான் ஒரு பத்து நிமிஷத்தால் போகிற இடம் அது, போனால் எடுக்கலாம் மாதிரி இருந்துச்சு. இப்போ நேற்று சொன்னேன், நான் என்ன அதை எடுத்து போடுமா, எடுத்து போட்டாலும் சரி வரமாட்டேன். போனோன்னா அந்த பார்ட்ஸ் மாஷா அல்லாஹ் அது கிடச்சிட்டு. ஆக்கள் சின்னையாம் நெட்டில் எடுக்கணும், நான் ஆர்டர் பண்ணி ப ஒரு மாதம் பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. இவர் பக்கத்தில் எடுத்துட்டார், எடுத்து அங்கேயே போட்டு அங்கே இணக்கிட்டார். அப்புறம் அஞ்சு மணிக்கு ஒரு கோல் வந்துச்சு. அப்படின்னு சொன்னால், நான் நினைக்கிட்டேன் பாப்பா மாஷா அல்லாண்டு. அப்போ நான் கேட்ட துவா அல்லாஹ் தாலா கபூல் ஆக்கிட்டான். நிறைய துவா கேட்டேன் நான். எப்படி கேட்டேன் சொன்னா, யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளை காட்டும் கஷ்டத்தை தனியே தானே, உன்னோட உதவி தவிர வேறு உதவி இல்லையா அல்லாஹ், இந்த பார்ட்ஸ் எடுக்கிறதும் கஷ்டம், இனிமேல் நீ தான் யா அல்லாஹ். இதுக்கடையில் நாளைக்கு இப்போ திங்கக்கிழமை அன்றைக்கு அவர் பாடசாலை பாடசாலை படித்து கொடுக்குறாரு, இன்றைக்கு மட்டும்தானே அவருக்கு ஃப்ரீ, இன்றைக்கே நீ இணைக்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் யா உன்னோட உதவியை கொண்டு அதுக்குரிய ஆக்களை பிடிச்சி நீ இணை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு நான் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சேன். கேட்டோன்னா அல்லாஹ் அந்த துவா கபூல் ஆக்கிட்டான். அதுக்குத்தான் அந்த பட்சியை அந்த அந்த பூச்சியை எனக்கு அனுப்பி வைக்கிறான் போல் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வரையும் என்னுடைய திடப்படுத்துறதுக்கு அப்படியே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா என்ன மகவை தருவாக கொடுத்து அதுக்கு மூணு நாள் அபாயம் கொடுத்து மூணு நாளைக்கு நீ பேசாமல் இருப்பாய் என்ற அடையாளத்தை சொன்னது போல இப்படி எனக்கு தந்திருக்கான்னு நான் நினைச்சேன். அப்போ அந்த பூச்சியை பார்க்குறேன், அது எட்டு மணி பத்து மணிக்கு வந்தது, பத்து மணி இருக்கிறது, பதினொரு மணிக்கு இருக்கிறது, பன்னெண்டு மணி, ப ஒரு மணி, ரெண்டு மணிக்கெல்லாம் இருக்கிறது. அப்புறம் அஞ்சு மணி வந்த உடனே என்னுடைய மகன் இந்த செய்தியை நான் நினைக்கிட்டேன் என்று சொன்ன உடனே நான் சந்தோஷப்பட்டேன். சந்தோஷப்பட்டு நான் போகிறேன் பாப்பான்னு சொன்ன உடனே போய் பூச்சியை பார்த்தேன். பூச்சியை காணலை பாருங்கள். பூச்சி எங்கால போகணுன்னு தெரியல பா. அப்போ ஏனென்றால் பத்து மணிலேருந்து ஏழு மணித்தியாலம் சுவரில் கடும் வெயில் அடித்தேன். அந்த இப்போ வெயில் தெரிந்தானே, கடும் அந்த வெயிலுக்குள்ளேயும் அது ஆடாமல் அசையாமல் அப்படியே இருந்துச்சு. அப்படின்னு அல்லாஹ் தாலா வந்த விஷயம் தானே அது. அப்போ ஆடாமலையாக வந்திருந்தீங்க, ஆனால் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டான் போல, உனக்கு நான் இதைத்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிக்கான் போல. எனக்கு கடும் சந்தோஷம். உடனடியாக வந்து நான் சுஜூதில் விழுந்து குளறி குளறி இது வாச்சிங்க. அந்த என்ன அல்லாஹ் இந்த இந்த இதை நமக்கு செஞ்சவனுக்கு நம்ம எப்படி நன்றி செலுத்துவோம், எப்படி நன்றி செலுத்த முடியும்னா, அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் வலக்க ஷுக்ரு கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக வலி அஸீமி சுல்தானிக வ மஜ்திக் லா நுஹ்ஸி தனான் அலைக அன்த கமா தனைத அலா நஃப்ஸிக் اللهم اصرف عنا شر الدارين ببركة القرآن الكريم اللهم ارزقنا خير الدارين ببركة القرآن الكريم என்று நான் துவா செஞ்சேன். யா அல்லாஹ், நீ எவ்வாறு நீ உன்னை புகழ்ந்திருக்கிறாயோ, நன்றி செலுத்திருக்கிறாயோ, உனக்கு நான் எங்களால் த மட்டும் முடியாது யா அல்லாஹ், உனக்கே புகழாயத்தும் யா அல்லாஹ், நீ புகழுக்குரியவன் யா அல்லாஹ், ஹம்துக்குரியவன் யா அல்லாஹ் என்று அவரை புகழ்ந்து போட்டு யா அல்லாஹ் இருளை தீங்கை விட்டு எங்களை பாதுகாரு, குர்ஆன் பொருட்டினால் எங்களுக்கு இருளத்துடைய நன்மையும் தான் என்று கேட்டு இன்னும் துவா கேட்டேன். என் மக்களுக்கு விஷயம் கேட்கக்குள்ள எல்லாரும் கேட்கணும், நான் கேட்கணும். ஏன்னா அப்படி கேட்டேன். பலஸ்தீன் மக்களுக்கு துவா கேட்டேன். யாரெல்லாம் பிள்ளைலாம் வைக்கிறாங்களோ அவளுக்கு கேட்டேன். யாரெல்லாம் பிரச்சனையோட நோயோட இருக்காங்களோ அவளுக்கெல்லாம் கேட்டிருக்கிறேன். நான் படித்த அந்த உஸ்தாமாருக்கு எல்லாரும் கேட்டேன்னா துவா கேட்கக்குள்ள ஒரு நல்ல நிலைமை வருமென்று சொன்னால் உன்னோட உள்ளத்தில் கேட்டுக்கே இருக்கணுமாம். அல்லாஹ் தந்துக்கே இருப்பான். எனவே நம்ம அழுது கேட்கணும், குளறி கேட்கணும். அப்படி கேட்டதுனால அல்லாஹ் தாலா பாருங்க எனக்கு உடனடியாக இதை கபூலாக்கிட்டான். ஏன்னா நான் நோ ஒதோடையும் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அந்த பண்பு இருக்கிறது. காலை மாலை அவுராது ஓதுறது, திக்ரு செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, நோன்பு பிடிக்கிறது, நோன்பு தான் நான் கேட்டிருக்கிறேன். இன்னும் அல்லாஹ் தாலா கபூலாக்கிட்டான். அது பாருங்க, அல்லாஹ் தாலா சொல்கிறான் எப்படின்னா, யூனுஸ் பின் மத்தா வனாதா ஃபில் துல்மாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இவர் மீண்ட முகத்துக்குள்ள துவா செய்கிறார். ஆனால் கடலில் மலக்களெல்லாம் பார்க்குறாங்க, கடலுக்குள்ள பெரிய பெரிய முழக்கம் இருக்கிறது, இருக்கிற முழக்கம் என்னென்று அல்லாஹ்ட்ட கேட்டோன்னு அல்லாஹ் சொன்னார், என்னுடைய அடியார் தான் மீண்டும் முகத்துக்கு இருந்து துவா செய்கிறாருன்னு சொன்னாங்க. யா அல்லாஹ் அவரை காப்பாற்றி வெளியெடுத்துடைய அல்லாஹ். அவங்க கேட்டதுனால தான் அல்லாஹ் தாலா அந்த மீனுக்கு உத்தரவு விட்டான், நீ போய் வெளியிலே அவரை கை கொடுன்னு சொன்னாங்க. கை விட்டதுமே என்ன அவருக்கு நிழல் கொடுத்தது தெரியுமா? சுரக்கா கொடிதான் நிழல் கொடுத்துச்சு. அதுக்கு பின்னால் நல்லா என்ன சொல்லலாம் தெரியுமா? ஃபஸ்ட் அஜிபனாலும் நாங்கள் அவரை வயல் அடிச்சிட்டோம், அவரை காப்பாற்றிட்டோம். வக்கதாலிக்க நுஞ்சில் மோமினீன், அவ்வாறே நாங்கள் மோமின்களையும் காப்பாற்றுவோம். இதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ அல்லாஹ் நம்மளை தானே காப்பாற்ற போகிறான். அவரை காப்பாற்றினா எங்களையும் காப்பாற்றணும்னா அப்போ நாங்கள் அது மாதிரி இருக்கணும், ஹலால் ஹராம் பேணி இருக்கணும். எனவே நான் அதைத்தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அல்லாஹ் தாலா ஹைராக்கிட்டான். எனவே நம்மளோட பிள்ளைகளுக்கு அது மட்டும் இல்லை, நம்மளோட பிள்ளைகளுக்கு வெளியில் இருந்தால் நம்ம துவா செய்யணும். அவளோட நம்ம சண்டை போடாமல் கவலை மோதிடாமல், இந்த வயசு அப்படியான வயசு நம்ம அன்பாக சொல்லி ஆதரவாக சொல்லி அவளோட தைரியப்படுத்தி அவளுக்கு அவனை துவா செய்யணும். எப்படி சொல்ல முடியும்? யா அல்லாஹ் இவளுக்கு நான் ரஹமத்து செய், பரக்கத்து செய், நல்ல தக்குவா கொடுத்துரு, மார்க்க விளக்கத்தை கொடுத்துரு, அல்குர்ஆனுக்குரிய பாக்கியத்தை கொடுத்துரு, பெற்றோரை பேணக்கூடிய பெரியவரை கண்ணியம் பண்ணக்கூடிய நிலைமையை கொடுத்துரு யா அல்லாஹ். இவர்களுக்கு சாலியான மக்களாக்கி தந்துரு யா அல்லாஹ். என்ன ஆபத்துகள் சோதனையிலிருந்து பாதுகாத்துரு யா அல்லாஹ். என்ன பலஸ்தீன் மக்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். அவர்கள் இஸ்ரேல் கையில் பம்புட்டிருக்காரு யா அல்லாஹ். பைத்துல் முகத்தை காப்பாற்றியா அல்லாஹ். யாரெல்லாம் பசி பட்டினி இருக்காங்களோ எல்லாத்தையும் தீர்த்திரியா அல்லாஹ். பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் பாக்கியத்தை கொடுத்துரியா அல்லாஹ். கஷ்டங்கள் இருக்கிற பெற்றோருடைய கபரோட எங்க இருக்கிறாயா அல்லாஹ். அவருடைய கபரை சொர்க்க பூஜையில மாத்திரியா அல்லாஹ். இன்றெல்லாம் நம்ம கேட்க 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 அல்லாஹ் தாலா தருவான். அல்லாஹ் சொல்றானே தஹஜ்ஜத்திலே, வமன் யதுஊனி, என்ன யார் இடத்துல துஆ செய்கிறார்கள் நான் அஸ்தஜிபு லஹு. வமன் யஸ்அலூனி, யாரிடத்துல கேட்கிறார் நான் கொடுக்கிறேன். வமன் யஸ்தக்பிருனி, யாரிடத்துல பிழை பொறுக்க தேடுகிறார் அவரை பிழையும் பொறுக்கிறேன். எனவே தஹஜ்ஜத்தை மா விட்டுறாதீங்க. தஹஜ்ஜத் ஒரு பிரயோசனமான சாமான். தஹஜ்ஜத்தில் யாரெல்லாம் மூணு மணி குழம்புறாங்களோ அவர் முகமெல்லாம் ஒளிமயமானதாக இருக்கும், உள்ளம் பரிசுத்தமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் என்ன செய்ய முடியும்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் எடுத்து நம்ம தொழுகிற இடத்திலிருந்து கொஞ்சம் அல்லாஹ் தாலா சிந்தி நினைச்சு சிந்திச்சு நம்மளோட மனசில் உள்ள கவலை கஷ்டங்களை அதை சொல்லி அல்லாட்ட கையேந்தி கேட்கணும். கேட்கக்குள்ள ஹம்து செல்வணும், அதே போல் நியாயத்துமே செலவாத்து செல்வணும். சொல்லி துவா கேட்டு ஹம்து சொல்லி செலவாத்து முடியுங்களே அல்லாஹ் தாலா உடனே கபூலாக்குவான். அல்லாஹ் தாலா நம்மளை மிக மிக இரக்கமானவன். எவ்வளோதான் தவறு செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் அல்லாஹ்விடத்தில் நான் வருந்தி கேட்டால் நான் செஞ்சுட்டேன் அல்லாஹ் மன்னிச்சிட்டு அதை கேட்டால் நிச்சயமாக மன்னிப்பான் பாருங்க. அதனால எதிர்பார்க்கிறான். சோதனையில் அந்த அதுக்கு தான். எனவே நாம் கேட்கணும். எனவே இந்த விஷயத்தை நானும் உங்களை கேட்டது போல நீங்களும் இதை பிரச்சனை படணும்ன்றதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஔராது இந்த தஸ்மீ வேணும்னு சொன்னால் யூடியூப் வச்சுக்கிறார்கள். என்னை தொடர்பு கொண்டால் நான் உங்களுக்கு.